வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு கிருஷ்ணதந்திரம் கதையின் 31வது கதை பகுதி என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சென்ற கதை பகுதியில் விட்டலாச்சாரியார் அப்படின்ற ஜாதகம் கணிக்கக்கூடிய ஒருத்தர் மன்னாருடைய ஜாதகத்தை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனார். ஆச்சரியப்படுற அளவுக்கு அதில் என்ன இருந்தது, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றதையெல்லாம் பார்த்துட்டு கதைக்குள்ளே போவோம். மன்னாரின் ஜாதகம் விட்டலாச்சாரியாரை வியக்க வைத்து விட்டது. அதிலும் மன்னாரின் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானம் அத்தனை சிறப்பாய் இருந்தது. அதன்படி பார்த்தால் மன்னார் முந்தைய ஜென்மத்தில், அதற்கு முந்தைய ஜென்மத்தில் என்று தொடர்ந்து 6 ஜென்மங்களிலும் அவன் ஒரு பரம கிருஷ்ண பக்தனாக இருந்து வந்திருக்கிறான். அவனது பூதாபாசத்தில், அதாவது ஜென்மமெடுத்த உடம்புடனான காலங்களில் அவன் ஒரு நாள் கூட கிருஷ்ணனை நினைக்க தவறியதில்லை. இதில் ஒரு வேடிக்கை என்னவென்றால், அவன் பெயரும் கிருஷ்ணனின் பெயர்களில் ஒன்றாகவே இருந்து வந்ததால் அவனுக்கு பேச்சு வந்திராத மழலை பிராயத்தில் அவன் பெயரை சொல்லி சொல்லி அழைத்ததில் அதுவே அவனை நினைத்ததற்கு சமமாகிவிட்டது. இப்படியே 6 ஜென்மங்கள். அதில் அவன் ஜெபித்த நாமத்தின் அளவு 60 கோடிகளை கடந்துவிட்டது. அதுதான் கண்ணனை கட்டி இழுத்து வந்தது. இந்த 6 ஜென்மங்களிலும் அவனது முன்னோர்களின் பித்ரு கர்மங்கள் காரணமாக கிருஷ்ணனின் நேர் தரிசனத்துக்கு இடமில்லாமல் இருந்தது. 7ஆம் ஜென்மத்தில் ஒரு குறிப்பிட்ட நாளில் மிச்ச சொச்ச கர்மங்களும் அனுபவித்தே தீர்க்கப்பட்டதில் கிருஷ்ண தரிசனத்துக்கான தடை நீங்கியது. எனவேதான் அவன் எதிரில் கிருஷ்ணனும் பிரசன்னமானான். விலை மதிப்பில்லாத குழலையும் பரிசாக தந்தான். அந்த பரிசே அவனை மகான்களில் பட்டியலில் கொண்டும் சேர்த்துவிட்டது. இந்த ஜென்மத்தை மட்டும் பார்க்க முடிந்த நபர்களுக்கு இந்த கணக்கெல்லாம் தெரியாததால், தெரிந்து கொள்ளும் ஆற்றலும் அவர்களுக்கு இல்லாததால் மன்னார் இவர்கள் வரையில் பொறாமைக்குரியவனாகிவிட்டான். பண்டரிபுரத்து விட்டலாச்சாரியார் மன்னாரின் பக்தி திறனை அறிந்த மாத்திரத்தில் மன்னாரின் ஜாதகத்தை ஒரு முறைக்கு 100 முறை கண்களில் ஒற்றிக்கொண்டார். மன்னார் பிறந்த காலப்புள்ளி, அப்போது இருந்த கிரக சஞ்சாரங்கள், அன்றைய நட்சத்திரம், அதனுள் உயிராய் விளங்கிய லக்கணம், இவை அவ்வளவும் எப்படிப்பட்ட சிறப்பை கொண்டது என்பதையும் அதன் மூலம் அறிந்தவர் அதை வைத்துக்கொண்டே மற்ற லக்கணங்கள், நட்சத்திரங்கள் இவைகளின் சக்தியையெல்லாம் கணக்கு போட்டுவிட்டார். அந்த கணக்கு அவருக்கு பல நிஜங்களை புரிய வைத்தது. அவரை சுற்றி இருப்பவர்களை எல்லாம் புரிந்து கொள்ளவும் அதுவே அடிப்படையாகி போனது. அவர் ஏன் ஒரு ஜோதிடராக இருக்கிறார்? எதனால் அவரால் கணக்கு போட முடிகிறது? இந்த கால கணக்கை அவரால் மட்டும் எப்படி பிழையின்றி போட முடிகிறது என்கிற தன்னை பற்றிய நிதர்சனங்களையும் அவரால் அறிய முடிந்தது. கூடவே பல கோடி பேர்களில் வெகு சிலருக்கே இறை தரிசனம் கிடைக்கிறது. மற்றவர்களுக்கு கிட்டாததன் காரணத்தையும் அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. குறிப்பாக கடவுள் இல்லை, எங்கே இருந்தால் நேரில் வரச்சொல் பார்க்கலாம் என்பவனது பூர்வ புண்ணிய ஸ்தானம் எத்தனை கெட்டிருந்தால் அவன் அப்படி ஒரு கேள்வியை கேட்பான் என்பதையும் புரிந்து கொண்டார். அப்போது அவருக்கு பண்டாரிக்கும் கோயில் பட்டருக்கும் அந்த கண்ணன் காட்சி தந்த விவரமும் தெரிய வரவே தன் கணக்கு சரியா என்பதை அறிந்திட அவர் அவர்கள் இருவரது ஜாதகத்தையும் கணித்து பார்த்துவிட முடிவு செய்தார்.
சரி வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். ஒரு பக்கம் ராகவ் ஷியாமலா வீட்டிலேருந்து எடுத்த ஓலைச்சுவடிகள் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு பைராகி கிட்ட கொடுத்துட்டான். பைராகியோ அதில் ஏதோ தனக்கு வேணும்னு பார்த்துட்டு இருந்தாரு. அவர் எங்கே இருக்காருன்னா மன்னாருடைய ஜீவசமாதி கிட்ட. மன்னாருடைய ஜீவ சமாதிக்கு நம்ம விளக்கேற்ற போவோம் அப்படின்ட்டு கோமதியும் அங்கே போகிறா. இதுக்கிடையில் ராகவை தேடி மாஸ்டரும் வந்துட்டுருக்காரு. மாஸ்டருக்கே தெரியாமல் மாஸ்டரை ஃபாலோ பண்ணணுன்றதுக்காக ருத்ரா ஒரு பிளானும் செஞ்சுருக்காரு. என்ன நடக்க போகுதுன்றதை இன்றைய கதை பகுதியில் பார்க்கலாம். பைராகி அந்த ஏடுகளில் எதையோ தேடிக்கிட்டு இருக்காரு. முதல்ல அவர் கண்ணில் பட்டது கண்ணமங்கலத்தினுடைய கிருஷ்ணகாதை. மொத்தமாக 108 ஏடுகள், 32 சர்க்கங்கள். ஒவ்வொரு சர்க்கத்துலையும் 4 பக்கம் இருக்குது. அது ஃபுல்லாக எதை பற்றினதுன்னா மன்னார் இருந்த காலகட்டத்தில் அவரை சுற்றி என்ன நடந்துச்சு அப்படின்ற தொகுப்பாக இருக்குது. குறிப்பாக 28வது சர்க்கத்தில் பாண்டிய புல்லாங்குழலோட கண்ணமங்கலத்தை விட்டு புறப்பட்டது, அவரை புறப்பட்டதும் அவரை தேடிக்கிட்டு பண்டாரி போனது, அதுக்கப்புறம் ஊர் தலையாரி ராஜமாணிக்க தண்டவராயன், கள்ளன் முத்துமாரி இவங்கெல்லாம் பின்தொடர்ந்து போனது இருக்குது. 23வது சர்க்கத்தில் கண்ணன் பண்டாரி கிட்ட புல்லாங்குழலை கொடுக்குறதும் இதை நீ கேட்டதை எல்லாம் தரும் என்ன தவிர அப்படின்ற விவரமும் இருக்குது. இதை படித்தவர் அப்படியே யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. பக்கத்தில் தான் ஏட்டுக்கட்டெல்லாம் இருக்குது. ராகவும் பார்த்துக்கிட்டே இருக்கான். பைராகி இந்த ஏட்டுக்கட்டையெல்லாம் படிக்கிறத பார்த்துட்டு இவனுக்கும் ஆவல் வருது. அவனை எட்டி படிக்கலாம் அப்படின்னு பார்க்குறான். ஆனால் அவனுக்கு அது ஒன்றுமே புரியவே இல்லை. அந்த தமிழே அவனுக்கு தெரியாத ஒரு தமிழாக இருக்குது. எறும்பு ஊடுற மாதிரி எழுத்துக்களாக இருக்குது. இதை எப்படி சாமி படிக்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்கிறான். இவன் சொல்கிறத அவருக்கு காதிலே வாங்கிக்கல. அவர் கையில் வச்சுருந்த கட்டை கட்டிட்டு அடுத்த கட்டை எடுக்கிறாரு. அதில் ராகமஞ்சரின்னு இருக்கு. அடுத்த கட்டில் கண்ணமங்கல ஸ்வயமாச்சாரியால் சரிதம் அப்படின்னு இருக்குது. ஷியாமலாவோட குடும்பம் இந்த ஸ்வயமாச்சாரியான் குடும்பம் தான். இந்த ஸ்வயமாச்சாரியார்கள் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு மடாதிபதி குருவாக இருந்து அவங்கள வழி நடத்துவாங்க. வைணவத்தில் குருவை தான் ஆச்சாரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்வயமாச்சாரியர்கள் அப்படின்னா இந்த இப்படி யார் ஸ்வயமாச்சாரிகளை சொல்கிறாங்களோ அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு அவங்களே தான் குரு. அவங்களுக்கு வழிகாட்டவோ இல்லை அவங்க பின்பற்றவோ ஒரு குரு அவங்க குடும்பத்துக்கு இல்லை அப்படின்றதான் இதோட பொருள். அதனால் ஷியாமலாவோட முன்னோர்களை பற்றி சொல்கிறதா தான் இருக்கும் இந்த கட்டு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்ததாக எடுத்து பார்க்குறாரு மன்னார் ஜீவசரிதம் அப்படின்ற ஒரு கட்டு இருக்குது. இது முழுக்க முழுக்க மன்னாரை பற்றி மட்டுமே சொல்கிறதா இருக்குது. இன்னொரு கட்டில் மன்னார் பிருந்தவன முராரி அப்படின்னு இருக்குது. இதில் அந்த மன்னார் ஜீவசரிதம்னு இருந்தது இல்லையா, அந்த கட்டை எடுத்துக்கிட்ட பைராகி மற்ற எல்லாத்தையும் சாக்கில் போட்டு அதை ராகவ் கிட்ட கொடுக்குறாரு. இதை கொண்டு போயிட்டு அங்கே இருக்கிற பரண்மேலையே போட்டுரு, இந்த விஷயமா யாருக்கிட்டையும் நீ ஒரு வார்த்தை பேசக்கூடாது. உன்னை நான் வசியத்தில் கட்டியிருந்தாலும் அதோட காலம் 13 நாழிகை தான். அதுக்கப்புறம் நீ பேசினாலும் பேசிடுவ. அதனால் என் கையில் அடித்து சத்தியம் செய்ய. இந்த சத்தியம் உனக்கு மறக்காமல் இருக்க இப்போவே நான் அதை உன் உடம்புல தைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வானத்தை பார்த்து கையை உயர்த்தினவர் சொடக்கு போட்டதும் உள்ளங்கையில் ஒரு தீப்பெட்டி வருது. அதில் ஒரு குச்சியை உரசி அப்படியே அவனுடைய கண்டங்கழுத்து குழியில் வைக்கிறாரு. அவன் சூடு தாங்காமல் அப்படியே எகிரி குதிக்கிறான். அந்த தீக்குச்சியையும் தள்ளி விடுறான்.
அந்த தீக்குச்சியையும் தள்ளி விடுறான். ஆனால் அந்த பாகத்தில் ஆழமாக ஒரு தீப்புண். இதோட வலி உனக்கு சத்தியத்தை ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கும் அப்படின்னு அவருடைய வலது கையை நீட்டுறாரு. அவனும் வலியோட அரை மனசாக சத்தியம் செஞ்சு கொடுக்குறான். நீ இப்போ போகலான்னதும் அவனும் புறப்படுறான். எதிரில் வர்றா கோமதி. கோமதியை பார்த்ததும் ராகவுக்கு ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது. பைராகியும் கோமதியை பார்க்குறாரு. அவளும் இவங்களை பார்த்ததும் அப்படியே ஸ்டக்காகி நிற்கிறாள். பைராகியை பார்த்தவளுக்கு ஒரு மாதிரி பகீர்னு இருக்குது. பைராகியோ ராகவை போ சொல்லிட்டு அவளை பார்க்குறாரு. அவள் பயந்துக்கிட்டு திரும்பி நடக்க ஆரம்பிக்கிறா. நில்லு வா இப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவள் அதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை, வேகமாக வந்த வழியிலே போயிட்டு இருக்கா. பைராகி லேசுப்பட்டவரா மனசுக்குள்ளே ஏதோ மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நடந்தவ சட்டுன்னு நிற்கிறா. அவளை பற்றிய சகல எண்ணங்களும் மறந்து போன நிலையில் பைராகியை நோக்கி நடந்து அவர்கிட்ட வந்து நிற்கிறான். பைராகியும் அவளை அப்படியே துளையிடுற மாதிரி பார்க்குறாரு. கொஞ்சம் நொடியிலேயே, ஓ நீ ஒரு கர்ப்பிணியோ அப்படின்னு கேட்ட ஒரு முகத்தில் ஒரு குபீர் சந்தோஷம். என் நோக்கம் ஈடேற காலமாக பார்த்து தான் உன்னை அனுப்பியிருக்குன்னு சொன்னவர் அப்படியே சந்தோஷம் குறையாமல் பேசுகிறாரு. வா என்னோடன்னு சொல்லிக்கிட்டு ஜீவசமாதி நோக்கி நடக்கவும் ஆரம்பிக்கிறாரு. என்ன ஆக போகுதுன்னு தெரியலை. இப்போ நம்ம இங்கே யாதவகிரி மலை குன்றுக்கு வரலாம். ஐயங்காருடைய நம்பிக்கையும் அதில் இருந்த அழுத்தத்தையும் யோசித்தபடியே கோவிலை சுற்றி வந்த தேவராஜ் மாஸ்டருக்கு ரொம்பவும் ஏமாற்றமாக இருக்குது. ஏன்னா பைராகியை இங்கே பார்க்க முடியலை. ஏமாற்றத்தோட படிகள்லேருந்து இறங்கி வந்துட்டுருக்காரு. அப்போ ஷியாமலா கிட்டே இருந்து ஃபோன் வருது. மாஸ்டர், ராகவை பார்த்துட்டீங்களா? இல்லை ஷியாமலா, இங்கே மலைக்கோவில் அவன் இல்லை. வேற எங்கே போயிருப்பான் தெரியலையே. ஆஸ்பத்திரியில் அவங்க ரெண்டு பேர் நிலையும் எப்படி இருக்குது? அப்படியே தான் இருக்குது. சரிம்மா நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாரு. ஹாஸ்பிட்டலில் ஷியாமலா ஃபோனை போய் சிட்டியில் வைக்கிறான். எல்லாத்தையுமே இவளுக்கே தெரியாமல் ருத்ராவும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கார். அப்போ அவருக்கு ஒரு ஃபோன் வருது. யாருன்னு பார்த்தா இவர் அனுப்பி வச்ச ஆட்கள்லேருந்து ஒருத்தர் தான் கால் பண்ணுறாரு. சார், அந்த மந்திரவாதி ஒரு பொண்ணோட ஒரு முள்காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கான். அது ஏதோ ஒரு ஜீவசமாதிக்கு போகிற பாதையாம். நானும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சொன்ன மாதிரியே 120 அடி பின்னால் தான் இருக்கேன். நல்லது, அவங்க ஜீவசமாதிக்கு தான் போகிறாங்க. தூரம் இருந்தபடியே டெலஸ்கோப்பால் நடக்கிறத கவனித்து எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். சரி சார்னு சொல்லிவிட்டு அவர் ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாரு. இன்னொருத்தவர் ஃபோன் பண்ணுறாரு. சார், அந்த மந்திரவாதியை பார்த்துட்டு ஒரு மூட்டையோடு வந்த ராகவ்ங்கிறவரை மடக்கிட்டேன். இப்போ அவர் ஏன் கஸ்டடியில் தான் இருக்கார். எவ்வளவு கேட்டாலும் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன்றாரு. அவரை மூட்டையோடு நம்ம ஆஃபீஸ்க்கு கொண்டு போயிருங்க. நான் வந்து விசாரிச்சுக்கிறேன். அவரை எக்காரணம் கொண்டும் அடிச்சிடாதீங்க. ஒரு விஐபி மாதிரியே ட்ரீட் பண்ணுங்கள். சரி சார்னு சொல்லிட்டு இவரும் ஃபோன் வச்சிடுறாரு. அதுக்கப்புறமா ருத்ரா ஷியாமலாவை நோக்கி தான் வந்து ராகவ் எங்கன்னு கேட்கவும், தெரியல சார், நானும் அவனை தான் தேடிக்கிட்டு இருக்கேன்னு இவ சொல்கிறான். இந்த டைரியோட உங்ககிட்ட பேசிட்டு போனவர் தான் இல்லை அப்படின்னதும் அவளும் ஆமான்னு சொல்கிறான். பை the by, இந்த யக்ஞன் பற்றி உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணுன்னதும் இவளுக்கு ஒரு மாதிரி ஷாக் அடித்தபடி இருக்குது. ஏன் என்ன சார்னு கேட்குறான். இவனோட அம்மா அப்பா யார்? இந்த ஊரில் அவங்க எங்கே இருக்காங்க? என்ன சார் இது கேள்வி? அவன் ஒரு அனாதை சார். அம்மா அப்பா இருந்திருந்தா அவன் உடம்பு மார்ச் வரையில் இருக்கும்போது சும்மா இருந்திருப்பாங்களா?
சரி, இப்படி அவன் கொடுமையாக பாதிக்கப்பட்டு ஒரு பிணம் போல புதைக்கப்பட காரணம் எனக்கு என்ன சார் தெரியும்? நானே பல வருஷம் கழித்து இந்த ஊருக்கு வந்திருக்கேன். அப்போ உங்களுக்கு யக்ஞன் பற்றி எதுவுமே தெரியாதுல்ல அப்படின்னு இவர் ரொம்ப அழுத்தமாக பேசுகிறாரு. ஏன் இவர் இப்படி பேசுகிறாரு அப்படின்றது புரியாமல் அந்த ரகசியத்தையும் சொல்ல முடியாமல் இவர் தவிப்போடு நின்றுக்கிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அப்போ தேவராஜ் மாஸ்டரும் வராரு. என்ன நடக்க போகுது? அடுத்தடுத்த கதை பகுதிகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.